நடப்பவை எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்பார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். பாட்டு எழுதுவது என்றால் அதற்கான சூழல் இருக்க வேண்டும் அல்லது அவரை கோபப்படுத்தினால் முடியும் என்கிறார் எம். எஸ். வி. அவர்கள். நெஞ்சில் ஓர் ஆலயம் படம் உருவாகிய நேரம். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் எம். எஸ். வி. அவர்களிடம் போன் செய்து அலுவலகம் உடனே வாங்க, இப்பொழுதே எனக்கு பாட்டு வேண்டும். மதியம் ரெக்கார்டிங் முடித்து இரவே ஷூட் செய்ய வேண்டும். உடனே கண்ணதாசன் அவர்களை வரச் சொல்லுங்கள் என்று பரபரக்க, கண்ணதாசன் அவர்களுக்கும் போன் கால் பறந்தது இசையமைப்பாளர் எம். எஸ். வி. அவர்களால். செய்தி சொல்லப்பட்டாயிற்று. கவிஞரோ நான் விமானப் பயணம் செய்து ஒரு மணிக்கு மதுரைக்குச் சென்று நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொள்ள வேண்டும். இப்போ மணி பன்னிரண்டு. எப்படி சாத்தியம்? எம். எஸ். வி.யோ இங்க வாங்க முதல்ல, பிறகு அதை யோசிக்கலாம். கவிஞரும் வந்தாயிற்று. சரி சீன் என்ன? விளக்கம் தந்தார் ஸ்ரீதர் அவர்கள். அவ்வளவுதான் சில நிமிடங்களில் பாட்டு முத்து முத்தாய் கொட்டியது கவிஞரின் மூளையிலிருந்து. அப்படி முத்து முத்தாய் சிதறிய பாடல்தான் முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ பட்டான பட்டல்லவோ என்ற பாடல். சுசீலா குரலில் இருந்து அப்பாடல் வெளியாயின. இதே படத்தில் மற்றுமொரு பாடல். அப்பாடலை எழுத கண்ணதாசன் அவர்களை வரச் சொன்னபோது வர சற்று தாமதம். எல்லோரும் எம். எஸ். வி.யிடம் என்னய்யா உங்க ஆளு என்று ஆளாளுக்கு பரபரப்பு. எம். எஸ். வி.யோ வந்த கோபத்தில் இந்த குடிகாரனால பெரிய தொல்லையா இருக்கே, தூங்கி எழுந்தானா இல்லையா என்று கூட தெரியலையே. டென்ஷனில் அங்கும் இங்கும் உலவ, இதோ வந்துவிட்டேன் என்பது போல கண்ணதாசன் அவர்களும் வர அனைவரின் முகத்திலும் கடுகடுப்பு. இருந்தாலும் இயல்பாக காட்டிக் கொண்டார்கள். சுச்சுவேஷன் சொல்லியாயிற்று. கண்ணதாசன் அவர்களுக்கு பாட்டு ஒன்றும் மூளையில் ஏறவே இல்லை. வரேன் என்று வெளியில் செல்ல அங்கிருந்தவர்களுக்கு இன்னும் நேரமாகும் என்பது போல எம். எஸ். வி.யிடம் கோபத்தை காட்ட, கவிஞர் வெளியில் சென்ற அந்த சமயத்தில் அங்கிருந்த ஒரு உதவியாளர் உங்களை எம். எஸ். வி. அவர்கள் மேலே சொன்னவாறு இப்படியெல்லாம் திட்டினார் என்று பற்ற வைக்க, வாயிலோடு திரும்பி வந்த கவிஞர் இந்தா பிடிச்சுக்கோ என்பது போல பேசவோ கேட்கவோ இல்லை. பாடல் அருவியானது. சொன்னது நீதானா சொல் சொல் என்னுயிரே என்று பாடல் வெளிப்பட்டது. சொல்லிக் கொண்டே இருந்தார். எப்படி எழுதுவது, எதை விடுவது, எதை பிடிப்பது என்று எம். எஸ். வி. அவர்களுக்கும் புரியவில்லை. எம். எஸ். வி.யோ பொறுமையா நிதானமா என்று சொல்லும் அளவிற்கு கெஞ்சவிட்டார் கவிஞர். இசையமைப்பாளரை பார்த்து யாருக்கிட்ட என்பது போலத்தான் உருவானது இப்பாடல். மருத்துவமனையில் பாடப்படும் இந்த இரண்டு பாடலுமே நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தில் தேன் சொட்டுதான். வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா என்ற பாடல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழில் பட்டின பிரவேசம் படத்தில் வரும். இப்பாடலை எஸ். பி. பி. அவர்கள் பாடியிருப்பார். இப்பாடலை எழுத கண்ணதாசன் அவர்கள் கூப்பிடப்பட்டார். இப்பாடலில் முப்பதிற்கு மேற்பட்ட லா வரும். இப்பாடலை பார்த்த பாலச்சந்தர் அவர்கள் மெய்மறந்து பாராட்டியதோடு இனி வரும் காலங்களில் எத்தனை பாடலாசிரியர்கள் வந்தாலும் கண்ணதாசனைப் போல லா சேர்த்து பாடலை எழுத முடியாது என்று சொல்லி மனதால் மகிழ்ச்சியடைந்தாராம் பாலச்சந்தர் அவர்கள். கண்ணதாசன் அவர்களிடம் சகோதரன் போல் இருந்த M.S.V. அவர்களோ, என்ன கவிஞரே இன்னும் சில லாக்களை போடலாமே என்று கிண்டலடிக்க, எங்க குடு என்று கேட்டு மீண்டும் பாடலை சரிபார்த்த பொழுது ஒன்றும் தவறில்லையே என்றாராம் கண்ணதாசன் சீரியஸாக. M.S.V.யோ மீண்டும் குறும்பாக, brother in law, sister in law, mother in law, father in law போன்ற வார்த்தைகள் உள்ளனவே, நீங்கள் மறந்துவிட்டீர்களா கவிஞரே என்றாராம் விஸ்வநாதன் அவர்கள். அப்பொழுது கண்ணதாசன் தன்னை மறந்து வெகுநேரம் சிரித்ததாக பழைய பேட்டிகளிலும் கூறியிருந்தார் இசையமைப்பாளர் M.S.V. அவர்கள்.